High-risk pregnancy என்பது மிகுந்த ஆபத்து நிறைந்த கர்ப்பம் என்று தமிழில் சொல்லலாம். கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். அவங்களோட ஹிஸ்டரி, அதாவது அவங்ககிட்ட நம்ம உட்கார்ந்து கேட்கிற கொஸ்டின்ஸை வச்சு அவங்களுக்கு ஆபத்து நிறைந்த கர்ப்பம், அதாவது high-risk pregnancy இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். முதலாவது அவங்களுடைய வயது. முதல் முதல் வருவது அவங்களுடைய வயது. 18 வயதுக்கு கீழ் முதல் கர்ப்பம் இருக்கிறவர்களை டீனேஜ் பிரெக்னன்சி என்று சொல்கிறோம். அதே மாதிரி 35 வயதுக்கு பிறகு முதல் கர்ப்பம் உள்ளவர்களை எல்டர்லி கிராவிடா என்று சொல்கிறோம். முதல் வயது. சோ அடுத்தது அவங்களுக்கு முந்தைய மருத்துவ கோளாறுகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை வச்சும் அவங்கள வந்து high-risk pregnancy என்று சொல்றோம். முதல்ல இருக்கிற மருத்துவ கோளாறுகள் என்னென்ன என்று பார்த்தால், நம்ம நாட்டுல மெயினா வந்து ரத்த சோகை, அனீமியா என்று சொல்லப்படுகிற ரத்த சோகை நோய். ரத்த சோகை என்பது நம்ம நாட்டுல இன்னும் புவர் பீப்புள் நியூட்ரிஷன், அதாவது ஈவன் மிடில் கிளாஸ் பீப்புள் கூட நியூட்ரிஷன் சரியான வகை ஊட்டச்சத்து சாப்பிடாததுனால அவங்களுக்கு வந்து ரத்த சோகை இருக்கிறது. அயன் டிஃபிஷியன்சி அனீமியா தான் நம்ம கண்ட்ரில இரும்பு சத்து குறைவான அனீமியா, ரத்த சோகை நம்ம நாட்டுல அதிகம் காணப்படுது. சோ அது அந்த மாதிரி இருக்கிறவங்க கர்ப்பம் தரிச்சா அதுல நிறைய ஆபத்துகள் இருக்கு முதலாவதாக. அடுத்தது இப்போ நம்ம நிறைய வந்து ரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், அதாவது டயபெட்டிஸ் இதெல்லாம் இருக்கிறவங்க கர்ப்பமாகறத பாக்குறோம். சோ அவங்களுக்கு அதெல்லாம் அன்கண்ட்ரோல்டா இருந்ததுன்னா அப்ப அவங்க வந்து high-risk pregnancy கேட்டகரியில வந்துருவாங்க. அடுத்தது வந்து நம்ம நாட்டுல காச நோய், டிபி இன்னும் நிறைய இருந்துட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்க, டிபி ட்ரீட் பண்ணவங்க கூட, அதுக்கப்புறம் வந்து வலிப்பு நோய் அதிகம் வரக்கூடியவர்கள், தைராய்டு ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க கன்சீவ் ஆகிறது ரொம்ப சகஜமா இருக்கு. சோ அவங்களுக்கும் வந்து high-risk pregnancy கேட்டகரியில வருவாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோ இம்யூன் டிசீசஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தன்னுடல் தானே தாக்கும் நோய். நம்ம பொதுவா வந்து வைரஸ் பாக்டீரியாலாம் வந்தா நம்ம உடம்புல இருக்கிற வெள்ளை அணுக்கள் வந்து அதை போய் தாக்கும். இதே நம்ம உடம்புல இருக்கிற செல்கள் வந்து நம்ம ஓன் ஆர்கன்ஸ், உறுப்புகளை தாக்க ஆரம்பிக்கும் போது தன்னுடல் தாக்கும் நோய், ஆட்டோ இம்யூன் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுல முக்கியமானது கர்ப்பம் சம்பந்தப்பட்ட ஆட்டோ இம்யூன் டிசீஸ் பாத்தீங்கன்னா APLA syndrome, anti phospholipid antibody syndrome சொல்லுவோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நோய். அது அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கர்ப்பம் ஆனாங்கன்னா அதுவும் high-risk pregnancy கேட்டகரியில வரும். அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து குழந்தைகள் பிறக்கும் போது ஒரு குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்கும் 18 மாதங்கள் இடைவெளி கட்டாயம் இருக்க வேண்டும். அதனாலதான் கவர்மெண்ட் வந்து எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பிரசவிக்கிற எல்லாருக்கும் காப்பர் டி என்னும் லூப், அதை வந்து கர்ப்பப்பை உள் செலுத்தும் சின்ன கருவியை வைத்து அவர்களுடைய சம்மதம் கேட்டு உள்ளே வைக்கிறார்கள். அது 3 அல்லது 5 வருடங்களுக்கு இருக்கும். அது குழந்தை உண்டாகதை தடுக்கும். சில பேர் வந்து சில காரணங்கள்னால அதை அவங்க விரும்புறது இல்ல, சில பேருக்கு அது உடம்புக்கு ஏத்துக்கிறது இல்ல, இன்னும் பல காரணங்களினால் அதை பத்தின அறிவுரை இல்லாததுனாலையும் அவங்க வந்து என்ன கர்ப்பம் ஆயிடுறாங்க சீக்கிரமாக 6 மாசத்திலே. இன்னும் சில பேர் 2 மாதத்தில் கர்ப்பமாயி வர்றவங்களை எல்லாம் பாக்குறோம். சோ அந்த மாதிரி தக்க இடைவெளி 18 மாதம் முதல் குழந்தைக்கும் அடுத்த குழந்தைக்கும் இடைவெளி இல்லாமல் இருக்கிறதுனால என்ன ஆகுது, அந்த தாய்மாரோட உடல்நிலை பழைய நிலைக்கு திரும்புறது இல்லை. அவங்களோட ரத்தம் ஆகட்டும், இடுப்பெலும்பு ஆகட்டும், எதுவுமே பழைய நிலைமைக்கு திரும்புறது இல்லை. சோ ஏற்கனவே இருக்கிற குழந்தைக்கு பால் வேற கொடுத்துட்டு இருப்பாங்க, அதுல வேற அவங்களோட எனர்ஜி ஃபுல்லா போய்கிட்டு இருக்கும். இந்த நேரத்துல கர்ப்பமானாங்கன்னா அதுவும் high-risk pregnancy கேட்டகரியில வரும். இப்ப வந்து இதெல்லாம் முன்னாடி ஒரு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்ல, முன்னாடி கர்ப்பத்துல பிரச்சனை இதெல்லாம் இருந்து வர்றவங்க. இது போக ஒண்ணுமே இல்லை, ஒரு சின்ன வயசுல ஒரு 20-25 வயசுல கல்யாணம் ஆகி கல்யாணம் ஆன உடனே கர்ப்பமாகறாங்க. முன்னாடி அவங்க வந்து நல்லா நார்மலா படிச்சு ஸ்கூலுக்கு போய் நல்லா விளையாடி நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு பிரெக்னென்ட் ஆகுறாங்க. இவங்களை என்ன நம்ம நினைப்போம், இவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வர வாய்ப்பே இல்லை, இவங்க நார்மல் உமன். ஆனா அவங்களுமே high-risk pregnancy கேட்டகிரியில வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து என்னன்னா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கர்ப்பம் உண்டாகிறதே சில சமயம் கர்ப்பப்பையில உண்டாகாம வேற இடங்கள்ல உருவாகுது, வேற்றிடச்சூழ்னு சொல்லுவோம், அதாவது எக்டோபிக் பிரெக்னன்சி. காமனா பாத்தீங்கன்னா கருக்குழாயில கர்ப்பம் உண்டாகுது. சோ அங்க இருந்தே பிரச்சனை ஆரம்பிச்சிருது, அது ஆகலாம். அடுத்தது சில பேருக்கு பாத்தீங்கன்னா இதை வந்து ஆக்சுவலா 3 வகையா பிரிக்கலாம். ஒண்ணு தாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது, இன்னொன்னு குழந்தை வயிற்றுக்குள் இருக்கும் குழந்தையினால் வரும் பிரச்சனைகள் இருக்கிறது, இன்னொன்னு நஞ்சு. நஞ்சு அப்படிங்கிறது அம்மாவுக்கும் குழந்தைக்கும் நடுவுல இருக்கிற பாலம், சோ பிளாசண்டான்னு சொல்லுவோம். அந்த பிளாசண்டானால வர பிரச்சனைகள். சோ இது வந்து தற்போது இருக்கும் கர்ப்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள். சோ தாய்க்குன்னு உரிய பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஆர்டிபிஷியல் கன்செப்ஷன், அதாவது வந்து குழந்தையின்மையா இருந்திருக்கும், அவங்க டாக்டர் கிட்ட போய் உதவி கேட்டு அதன் மூலமா மருந்துகள் மாத்திரைகள் மூலமாவோ செயற்கை கருத்தரிப்பு முறை இப்போ நிறைய பாக்குறோம், ART அப்படின்னு சொல்றோம். சோ அது மூலமா கர்ப்பமாயிருப்பாங்க, அவங்க எல்லாம் high-risk pregnancy. இல்ல அவங்களுக்கு வந்து கர்ப்ப வாய் வந்து வீக்கா இருக்கும். சோ நல்லாவே இருந்துட்டு இருப்பாங்க, 5 மாசம் வரைக்கும் டாக்டர் எல்லாமே நல்லா இருக்கு, அனாமலி ஸ்கேன் அப்படின்னு சொல்லுவோம், குழந்தையோட ஊன குறைபாடுகள் எப்படி இருக்குன்னு பாக்குற ஸ்கேன், அது 5 மாசத்துல பார்ப்போம். பார்த்தா திடீர்னு ஸ்கேன்ல வந்து கர்ப்பப்பை ஃபுல்லா வாய் ஃபுல்லா ஓப்பன் ஆயிருக்கு, உடனே வந்து நீங்க மருத்துவரை அணுகணும், இல்லைன்னா வந்து குழந்தை வெளியே வலியே இல்லாமல் குழந்தை வெளியே வந்து விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு என்று சொல்லலாம். இது முதல் கர்ப்பத்திலேயே நடக்கலாம். சோ இந்த மாதிரி கர்ப்பப்பை வாய் அந்த மாதிரி அந்த மாதிரி மக்களுக்கு வந்து தையல் உடனே வந்து கர்ப்பப்பை வாயை சுற்றி தையல் போட வேண்டும். அதை உடனே செய்யாவிட்டால் குழந்தை வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள். சோ இது வந்து தாய்க்கான பிரச்சனைகள். இதே குழந்தைக்கான பிரச்சனைகள் என்னன்னா ரெட்டை குழந்தைகள். இப்போ வந்து ஒரு குழந்தையோட கர்ப்பம் இருக்கிறது வந்து நார்மல். ரெட்டை இப்போ வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி கன்சீவ் ஆகுறாங்க, இல்ல இயற்கையாவே கூட பரம்பரையா வந்து சில பேருக்கு வந்து ரெட்டை குழந்தைகள் அந்த மாதிரி பரம்பரை இருக்கும். அவங்க எல்லாம் வந்து ரெண்டு குழந்தைங்களை சுமப்பாங்க. அந்த மாதிரி ரெண்டு குழந்தைங்களை சுமக்கிறவங்களும் வந்து high-risk pregnancy கேட்டகரியில வர்றாங்க. அது போக வந்து அவங்களுக்கு வந்து அந்த கரண்டா அந்த பிரெக்னன்சில குழந்தைக்கு வந்து ஐதர் வந்து வளர்ச்சி கம்மியாகலாம் சில காரணங்கள்னால. அந்த பிளாசண்டான்னு சொல்றோம், நஞ்சு கொடியில சரியானபடி ரத்த ஓட்டம் போகாதனால திடீர்னு வந்து 7ஆம் மாசம் 8ஆம் மாசம் வளர்ச்சி கம்மியாகலாம். அவங்க high-risk pregnancy. இது வந்து தற்போதைய கர்ப்பத்துல வரும் தனிப்பட்ட பிரச்சனைகள். முன்னாடி பிரெக்னன்சில இருந்திருக்காது, இல்ல முன்னாடி ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சியா இருக்கும். அவங்களுக்கு இந்த காரணங்கள்னால அவங்க வந்து high-risk pregnancy யா மாறுறதுக்கான வாய்ப்பு. அலர்ட்னஸ்ன்றது பொதுவா எல்லா ஸ்டேஜஸ் ஆஃப் பிரெக்னன்சில நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேற்றிடத்துல கர்ப்பம் உண்டானா ஆரம்பத்திலேயே பிரச்சனை வந்தது. சோ அதனால ஒரு கர்ப்பமான பெண் கர்ப்பமான உடனேவே மருத்துவரிடம் அணுகி குழந்தை எங்கே உருவாகி இருக்கிறது என்று பார்ப்பது மிக மிக அவசியம். இதில் நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் என்னன்னா, ஸ்கேன் அப்படிங்கிறது வந்து அல்ட்ராசவுண்ட் அப்படின்னு என்று சொல்லுவோம். அது ஒன்றுமில்லை, நம்ம வந்து ஒலி இருக்கு இல்லையா, காதுல கேட்கிற ஒலி, அதுல 20,000 ஹெர்ட்ஸ் சொல்லுவோம். அதுக்கு தாண்டின கேளாத ஒலியை தான் வந்து ஸ்கேன்ல யூஸ் பண்றோம். டாக்டர் அடிக்கடி ஸ்கேன் பண்ணா குழந்தைக்கு ஊனக்குறைபாடு ஆகுமா, அதனால முன்னாடி ஸ்கேன் பண்ணோம் போன பிரெக்னன்சில, அதனால அபார்ஷன் ஆயிடுச்சு. இது வந்து காமனா எல்லாரும் சொல்லக்கூடியது. அந்த மாதிரி கிடையாது. ஆக்சுவலா ஸ்கேன்ங்கிறது அது அலாரா பிரின்சிபல்னு இருக்கு. அதாவது அந்த அந்த தெர்மல் எனர்ஜி, அதாவது அந்த அந்த சூடு வந்து குழந்தையை தாக்காத அளவுக்கு அதுல சில நுட்பங்கள் இருக்கின்றன. அதுபடி கரெக்டா பண்ணா ஸ்கேனால குழந்தைக்கு அபார்ஷன் ஆகுறதோ, ஊனக்குறைபாடு ஆகுறதோ, தாய்க்கு பிரச்சனை உள்ளதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால கண்டிப்பா குழந்தை எங்கே உருவாய் இருக்கிறது, அதற்கு ஹார்ட் பீட், அதாவது வந்து இருதயம் துடிக்கின்றதா என்பதை 40 நாட்களிலேயே பார்க்கலாம். அது கட்டாயம் டாக்டரிடம் போய் பார்க்க வேண்டும். சோ அலர்ட்னஸ் அங்கேயே ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் அவங்க வந்து மருத்துவரிடம் செல்லும் போது அவங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறது, ஏதாவது அதனால ப்ளீடிங் ஏதாவது ஃபர்ஸ்ட் முதல்ல பெயின் இருக்கா, கர்ப்பம் ஆன உடனே பெயினே இருக்கக்கூடாது. ஒரு நார்மலா ஒருத்தவங்க கர்ப்பம் ஆகுறாங்கன்னா வலி இருக்கவே கூடாது. கர்ப்பம்ன்றது இயற்கை. சோ அதுல வலி இருக்க வாய்ப்பே கிடையாது. சோ வலி இருந்தாலோ ப்ளீடிங் இருந்தாலோ கட்டாயம் பார்க்க வேண்டும். பாக்கி அடுத்து ரெண்டாவது மாதங்கள்ல குழந்தை அசைவுகள் நன்றாக இருக்கின்றனவா, நம்மளுக்கு சோர்வு இல்லையா, மூச்சு திணறல் இல்லையா, அதெல்லாம் இருந்தா அலர்ட் ஆயிடணும். உடனே அடுத்து மூணாவது தேர்ட் ட்ரைமஸ்டர் மூன்றாக பிரிப்போம். ட்ரைமஸ்டர் என்றால் மூன்று பகுதிகளாக கர்ப்பத்தை பிரிப்போம். 12 வாரம் வரை ஒன்று, 28 வாரம் அதற்கு மேல். சோ அப்ப கடைசி வாரங்கள்ல அதே மாதிரி ஃபுல்லா வந்து அவங்களுக்கு வந்து குழந்தை அசைவு நன்றாக தெரிகின்றதா, நீர் கசிகிறதா, ப்ளீடிங் இருக்கின்றதா, கால் கைகளில் வீக்கம் அதிகமாக இருக்கிறதா. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப வந்து அதிக ரத்த அழுத்தம் உள்ளவங்கன்னு பாக்குறோம். கர்ப்பமா இருக்கும் போது சில பேருக்கு வந்து அதிக ரத்த அழுத்தம் வந்துடும். ஆனா பிரஷர் வந்து முதல் நாள் கிளினிக்ல போய் பார்த்துட்டு வந்திருப்பாங்க, நார்மலா தான் இருக்கும், பிபின்னு தெரியாது அவங்களுக்கு. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா கை கால்கள் வீங்க ஆரம்பிக்கும், முகம் வீங்க ஆரம்பிக்கும், சிறுநீர் கம்மியா கழிவாங்க, தலைவலி இருக்கும், தலை சுத்தல் இருக்கும். இவங்க என்ன நினைச்சுக்குவாங்க, கர்ப்பமா இருக்கும்போது கால்ல வீக்கம் இருக்கிறது சகஜம், பார்லி தண்ணி குடிச்சா சரியாயிடும் சோ அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. அடுத்தது வந்து தலைவலி, நேத்து சரியாவே நீ தூங்கல, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருந்த, அதனாலதான் தலைவலி, நல்லா படுத்து தூங்கு உனக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தப்பு. இதெல்லாம் அலர்ட் சைன்ஸ் சொல்லுவோம். இதெல்லாம் இருந்தா உடனே டாக்டரை அணுகி அலர்ட், அவங்க டாக்டர் வந்து உடனே இதுக்கான அறிவுரைகளை பார்த்து நார்மலா இருக்காங்களான்னு செக் பண்ணிட்டு, நார்மலா இல்லைன்னா அதுக்கான மருத்துவ உதவிகளை செய்வாங்க. அதாவது ஹை ரிஸ்க், இப்ப நான் சொன்ன மொத்த காரணங்கள்லையும் தாய்க்கும் சேய்க்கும் ஏதோ ஒரு ஆபத்து கட்டாயம் இருக்கின்றது. இருந்தாலும் இதை முன்பே கண்டறிந்து, இது எங்கே ஆரம்பிக்கிறது என்றால் ப்ரீ கன்செப்ஷனல் கவுன்சிலிங் என்று சொல்வோம். கர்ப்பத்துக்கு முந்தைய ஆலோசனை. இப்ப நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா இப்ப வந்து பிரெக்னன்ட் ஆயிட்டு தான் 100ல 90 பேர் வந்து டாக்டர் கிட்ட வர்றாங்க. பட் இப்ப அந்த ட்ரெண்ட் வந்து மாறிட்டு இருக்கு. எல்லாரும் வந்து டாக்டர் நாங்க ஆரோக்கியமா இருக்கோமா, நாங்க குழந்தை பெத்துக்கிற தகுதியோட இருக்கோமா, நீங்க அதை பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அவங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணணும்னா மனச்சோர்வு ஏற்படலாம். அப்ப வந்து அவங்க வந்து மோட்டிவேட் பண்ணி, அதாவது நீ பண்ணுமா உனக்குதான் நல்லது நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்கள தூண்டி அவங்கள எக்ஸசைஸ் பண்ண வைப்பாங்க. அதே மாதிரி சரியானபடி தூக்கம், எல்லாத்துக்குமே ஃபேமிலியா சேர்ந்து அந்த குழந்தை பிறக்கிறது என்றால் அந்த தாய்க்கு பிறக்கிறது இல்லை, அந்த குடும்பத்திற்கு ஒரு வாரிசு. சோ குடும்பமே சேர்ந்து அதை நல்லபடியாக கொண்டு போனால்தான் அது நல்லது. சோ அதனால எல்லாருமே சேர்ந்து ஒரு இந்த மாதிரி பிரச்சனைகள், அதே மாதிரி மருத்துவர் எப்பொழுதெல்லாம் ஆலோசனைக்கு வர சொல்கிறார்களோ ஆன்டிநேட்டல் செக்அப் என்று சொல்வோம். பொதுவாக normal risk, low risk pregnancy 7 அல்லது 8 முறை வர வேண்டும். ஹை ரிஸ்க் பிரெக்னன்சி வார வாரம் கூட வர வேண்டியிருக்கலாம். சில சமயம் டெய்லி கூட வர சொல்லுவோம் பிபி செக் பண்றதுக்கு. சோ டாக்டர் சும்மா சும்மா வர சொல்றாங்க அப்படின்னு சலிச்சுக்காம கட்டாயம் வந்து அந்த மாதிரி வர முடியாதவங்களை ஹாஸ்பிட்டல்ல மருத்துவமனையில சேர்த்து அவங்கள வந்து தொடர் சிகிச்சைக்கு உட்படுத்துவோம். சோ அந்த மாதிரி அடிக்கடி வந்து அதுக்கான பரிசோதனை செஞ்சுட்டு அதுக்கான வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றுனா கண்டிப்பா இந்த ஹை ரிஸ்க் பிரெக்னன்சியை நம்ம வந்து லோ ரிஸ்க் பிரெக்னன்சியா மாத்துறதுக்கான எல்லா வழிகளும் இருக்கு. அந்த ஆபத்துல இருந்து அவங்கள காப்பாத்தி தாயும் சேயும் நலமா கொண்டு வர்றதுக்கு நிச்சயமாக முடியும்.
முதல்ல high-risk pregnancy அப்படிங்கிறது முதல்ல பயப்படக்கூடாது. நாங்க மருத்துவர்கள் எதற்கு இருக்கிறோம், இந்த மாதிரி பிரச்சனைகளை பார்த்து எந்த பிரச்சனையும் இல்லாதவங்கள் சின்ன ஒரு பிரைமரி Health சென்டர்லயோ ஒரு சின்ன மருத்துவமனையிலயோ ஒரு ஆன்டினேட்டல் ஒரு நர்ஸிடம் அவர்கள் செக்அப் செய்து அங்கேயே பிரசவம் பார்க்கலாம், தப்பு கிடையாது. சோ அதுக்கான பயிற்சி பெற்ற செவிலியர்கள் இருக்கார்கள், அவர்களே பார்ப்பார்கள். நம்ம நாட்டுல எல்லா Tamilnadu ல எல்லாமே வந்து நல்லா எல்லாரும் பயிற்சி பெற்றிருக்காங்க, எல்லா வசதிகளும் இருக்கின்றன சின்ன சின்ன பிரைமரி Health சென்டர்ல. ஆனா இந்த மாதிரி high-risk pregnancy அப்படின்னு இருக்கிறவங்க கட்டாயம் அதுக்கான தேர்ச்சி பெற்ற மருத்துவர்களிடம் மட்டுமே மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும். சோ அது மட்டும் இல்லாமல் இன்னொன்னு என்ன சொல்லுவேன்னா, இந்த இணையதளத்தில் நிறைய விஷயங்கள் எல்லாரும் வந்து நாலேஜ், அதுக்கான வந்து நாலேஜ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படிச்சு தெரிஞ்சுக்கிறாங்க. அது நல்ல விஷயம்தான். ஆனா என்னன்னா அது எப்படி படிக்கணும்னு தெரியாம வேற சில விஷயங்கள் எல்லாம் படிச்சு தேவையில்லாம பயந்துக்கிறாங்க. அந்த மாதிரி கிடையாது. அதனால நீங்க வந்து மருத்துவரிடமே கேட்டாலே அவர்களே அந்த லிங்கை கொடுப்பார்கள், இதை வைத்து படித்து பாருங்கள், இல்லைன்னா ஹேண்ட் அவுட்ஸ் சொல்லுவோம், கையேடுகள், அதை கொடுப்பார்கள். அவர்களுக்கு உரிய பிரச்சனைகளை குறித்தின ஹேண்ட் அவுட்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப டயபெட்டிஸ் இருக்கிறவங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதை பத்தி டாக்டர் கொடுத்த அந்த ஹேண்ட் அவுட்ஸை படிச்சு பார்த்து அது தெரிஞ்சுக்கிட்டு டயட் சார்ட் கொடுப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணி அந்த மாதிரி பண்ணிக்கலாம். சோ இதெல்லாம் பண்ணா வந்து கண்டிப்பா வந்து அவங்களால வந்து அந்த ஹை ரிஸ்க் இதுல இருந்து மீண்டு நல்லா ஈஸியா வர முடியும். ஸோ ப்ரீ கன்செப்ஷனல் கவுன்சிலிங்னு சொன்னேன். அதுல வந்து என்ன சொல்லுவோம்னா, முதல்ல இருக்கிற பிரச்சனைகள் மட்டும் இல்ல, ஃபோலிக் ஆசிட் அப்படிங்கிற டேப்லெட் கொடுக்கும். ஃபோலிக் ஆசிட்ன்றது ஒண்ணுமே கிடையாது, அது வந்து ஒரு விட்டமின், அது B6ன்னு. அது அது அதை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கர்ப்பமாறதுக்கு 2 மாதங்கள் முன்பிலிருந்தே அதை கொடுத்துருவோம். அந்த காலத்துல அது என்கேஜ்மெண்ட் பில்னு சொல்லுவாங்க. இப்ப வந்து என்கேஜ்மெண்ட் ஆனவுடனே, கல்யாணம் ஆனவுடனே யாரும் பிரெக்னென்ட் ஆகிறது இல்லை, எல்லாரும் பிளான் பண்ணி கல்யாணம் பிரெக்னென்ட் ஆயிக்கிறாங்க. ஸோ பிரெக்னன்சி பிளானிங்க்கு 2 மாசம் முன்னாடியில இருந்தே ஃபோலிக் ஆசிட் எடுத்தா குழந்தைக்கு மூளையில இருந்து நரம்பு மண்டலம் சம்பந்தப்பட்ட ஊனக்குறைபாடுகள் குறையும் என்று ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அது போக வேக்சின்ஸ், தடுப்பூசிகள் என்று சொல்லுவோம். ருபெல்லா என்பது ஒரு வைரஸ். அந்த வைரஸ் வந்து கர்ப்பமா இருக்கிறவங்களை தாக்குனா அது தாக்குறதே தெரியாது அவங்களுக்கு. லேசா 2 ஜுரம் வரும், 2 தும்மல் தும்முவாங்க, அவங்க பாட்டுக்கு நார்மலா வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா உள்ள இருக்கிற குழந்தைக்கு தலையில இருந்து கால் வரைக்கும் எல்லாம் ஊனக்குறைபாடு ஏற்படும். அதுக்கப்புறம் தான் ஐயோ அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையை அபார்ஷன் செய்து அடுத்து அந்த மாதிரி செய்யக்கூடாது. அதனாலதான் ப்ரீ கன்செப்ஷனல் கவுன்சிலிங் போகும்போது நாங்க இந்த ருபெல்லா வைரஸ் இருக்கான்னு உடம்புல டெஸ்ட் பண்ணி, இல்லைன்னா அதுக்கான தடுப்பூசி, இப்ப வந்து சிக்கன் பாக்ஸ், அதாவது அம்மை நோய்க்கான தடுப்பூசியும் போட்டு விட்டுறோம். அப்புறம் ஹெப்படைட்டிஸ் பி அதையும் செக் பண்ணி அதுக்கான தடுப்பூசிகளையும் போட்டுறோம். இப்ப வந்து ஃப்ளூ பாத்தீங்கன்னா இப்ப ரொம்ப ஃப்ளூ வந்து அதிகமா வந்துட்டு இருக்கு, H3N3 virus, அதுக்கான ஃப்ளூ ஷாட்ஸையும் கொடுத்துடுறோம் கர்ப்பமாகறதுக்கு முன்னாடியே. இதெல்லாம் பண்ணும்போது ஹை ரிஸ்க் இல்லாம நார்மலா பிரெக்னென்ட் ஆகிற ஒருத்தவங்களுக்கு இதெல்லாம் வரலாம். ஸோ அவங்க எல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து அவங்கள பாதுகாத்து நல்லபடியா ஒரு பிரசவம் அவங்களுக்கு கிடைக்கும், நல்லபடியான குழந்தை கிடைக்கும்.
High-risk pregnancy பாத்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் வந்து அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கர்ப்பத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருது. இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து டயபெட்டிஸ் இருக்குன்னா அதை வந்து ஃபுல்லா கண்ட்ரோல். இப்போ டயபெட்டிஸ்னா நீரிழிவு நோய், அதுக்கு மருந்து மாத்திரை டயட் எல்லாமே சொல்லுவாங்க. பட் ஒரு சில மருந்துகள் வந்து கர்ப்பமா இருக்கும்போது அந்த பிளாசண்டா வழியா குழந்தைக்கு பாதிக்கும். அதனால ப்ரிஃபரபிளி கர்ப்பமாகறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க மருத்துவர்கள், அந்த மாத்திரைக்கு பதிலா இன்சுலினா மாத்துவாங்க. மாத்திட்டு அந்த 3 மாசம் ஆவரேஜ்னு சொல்லுவோம், அது கரெக்டான அந்த சுகர் அளவை கொண்டு வந்து 6.5 கீழே அந்த HbA1cன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களும் ஒரு சில மருந்துகள் வந்து கர்ப்பமா இருக்கும் போது போடக்கூடாது, அதனால அதையும் மாற்றுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய புற்றுநோயிலிருந்து மீண்டவர்கள் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொண்டு கர்ப்பம் தரிச்சு நம்ம கிட்ட வராங்க. அவங்க எல்லாம் கர்ப்பத்துக்கு முன்னாடியே எல்லா மருந்துகளையும் கரெக்டா வைத்துக் கொண்டு அவங்க உறுப்புகள் நன்றாக வேலை செய்கின்றனவா என்பதை கரெக்டாக பரிசோதித்துக் கொண்டு அப்புறம் கர்ப்பமாகிறது நல்லது. அப்புறம் நான் ஒண்ணு சொன்னேன், ஆன்டி பாஸ்போலிபிட் ஆன்டிபாடி சிண்ட்ரோம், அது மிக மிக முக்கியமான ஒன்று. தைராய்டு சுரப்பிகள் ரொம்ப காமன் நம்ம நாட்டுல. ஸோ தைராய்டு வந்து குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு மிக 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 முக்கியமான ஒன்று. அதனால அம்மாக்கு எந்த விதமான சிம்டம்ஸ், அதாவது அறிகுறிகள் இருக்காது. ஆனா குழந்தைக்கு வந்து மூளைச்சிதைவு ஏற்படலாம். அதனால அதை ஒழுங்கா கரெக்டா பார்த்து தைராய்டு லெவல்ஸை எவ்ரி 2 மாசத்துக்கு ஒரு தடவை பார்த்து அந்த லெவல்ஸை மருத்துவர் மூலமா கரெக்டா மாத்திரை கொடுத்து அதை கரெக்டா வச்சிருந்தா அதுவும் பிரச்சனை இல்லாம முடியும். அதுக்கப்புறம் முன்னாடி சிசேரியன் பண்ணி கர்ப்பமாறவங்க அவங்களும் வந்து அடிக்கடி டாக்டரை செக் பண்ணிட்டு அது ஏதாவது வலி இருந்தா ப்ளீடிங் இருந்தா உடனே டாக்டரை பார்த்து அவங்க வந்து ஏதாவது அந்த தையல் விட்டு போகிறதா என்று அவங்க செக் பண்ணுவாங்க. அப்போ வந்ததுன்னா சீக்கிரமா கூட டெலிவரி பார்ப்பாங்க அந்த மாதிரி. அப்புறம் இந்த நஞ்சு கொடி கீழே இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்ல இருக்கணும். ரெஸ்ட்னு ஒண்ணு சொல்லும் போது இன்னொன்னு சொல்றேன், எல்லாம் வந்து பெட் ரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பெட்லயே படுத்துட்டு கையை காலு விரலை கூட அசைக்காம அப்படியே படுத்திருப்பாங்க. மிக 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 ஆபத்தான விஷயம். எந்த ஒரு கர்ப்பத்துக்குமே கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது சயின்ஸ்ல. இதை நான் ஆணித்தரமா சொல்றேன். எல்லாருமே ஈவன் கர்ப்பவாய் திறந்து அதுக்கான தையல் போட்டிருந்தவர்கள் கூட அவங்க டாய்லெட்டுக்கு எந்திரிச்சு போகலாம், அவங்க உட்கார்ந்து சாப்பிடலாம், அவங்க வீட்டுக்குள்ள லேசா நடமாடிக்கலாம். கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட் என்று ஒன்று கிடையவே கிடையாது. எக்ஸப்ட் வந்து நிறைய ப்ளீடிங், ரத்தப்போக்கு போய்கிட்டே இருக்கிறது அப்படின்றவர்கள் தவிர அவர்கள் கூட பெட்லயே அப்படி இப்படி அசைஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து பெட் ரெஸ்ட்ல இருந்தா என்ன ஆகும், ரத்தம் அடைச்சுக்கிட்டு கால்ல அது ஹார்ட்ல போய் உட்காரும் போது உயிருக்கே ஆபத்தா முடியலாம். அதனால கர்ப்பமா இருக்கிறவங்க complete bed rest, even artificial ART, அதாவது வந்து IVF மூலமாக குழந்தை பிறந்தவர்கள் கூட கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட் என்பது ஒன்று கிடையவே கிடையாது. அவங்களால் முடிஞ்ச வேலைகளை சின்ன சின்ன வேலைகளை செஞ்சாதான் ரத்த ஓட்டம் நன்றாக இருக்கும். அப்பொழுதுதான் ரத்தம் அடைக்காது, பசிக்கும், ஜீரணமாகும், நன்றாக தூக்கம் வரும். அதனால கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட்ன்றது எடுக்கக்கூடாது. எந்த பிரச்சனையும் இல்லாம இப்ப சுகர்லாம் கண்ட்ரோல்ல இருக்கு, பிபி எல்லாம் கண்ட்ரோல்ல இருக்கு அப்படிங்கிறவங்க சின்ன சின்ன எக்ஸசைசஸ் செய்யலாம். மருத்துவரோட அறிவுறுத்தல் படி யோகாசனம் பண்ணலாம். பிரெக்னன்சிக்குனே யோகா இருக்கு, அதுக்கான கிளாஸஸ் இப்ப நிறைய இருக்கு.
ஸோ அது போகலாம். இல்லைன்னா வந்து யூடியூப்லயே வந்து சரியான மருத்துவர் மூலம் சொல்லி கொடுக்கப்பட யோகாவை வந்து பண்ணலாம். டயட்டீஷியன் உதவியோட அவங்க சொல்ற உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் பண்ணி ஹை ரிஸ்க் பிரெக்னன்சியை ஓரளவுக்கு தடுக்கலாம். அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முன்னாடி இருந்த பிரச்சனைகளை கண்ட்ரோல் கொண்டு வந்தா அது வந்து ஹை ரிஸ்க்ல இருந்து அவங்க லோ ரிஸ்க் மாறிடுவாங்க. ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல், அதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படை. ஒருத்தர் வந்து கரெக்டான படி ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல்ல வாழ்ந்து நல்ல ஆரோக்கியமான உணவுகள், உடல் பருமன் கரெக்டாக வைத்துக் கொள்தல், நல்ல தூக்கம், மன அழுத்தம். இப்ப பாத்தீங்கன்னா மன அழுத்தம் தான் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு எல்லாருக்கும். மன அழுத்தம் வராம இருக்கிறதுக்கு அவங்க வந்து ஹாபிஸ், பொழுதுபோக்கு ஐட்டம்ஸ் ஏதாவது செய்யறது, இந்த மாதிரி மனசை லேசா வச்சுக்கிறது, இதெல்லாம் பண்ணிட்டு சரியான மருத்துவரை கரெக்டான நேரத்துல ஆலோசனை பண்ணி, அது மட்டும் இல்லாம பிரசவம் அப்படிங்கிறது ஹை ரிஸ்க் பிரெக்னன்சி எங்க பண்ணணும்னா நல்ல எல்லா வசதிகளும் உள்ள மருத்துவமனை, HDOன்னு சொல்லுவோம், ஹை டிபெண்டன்சி யூனிட், அம்மாவுக்கு வந்து எல்லா விதமான மருத்துவ வசதிகள், குழந்தைக்கு வந்து NICU பச்சிளம் குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை பிரிவு, ரத்த வங்கி, இதெல்லாம் எனி டைம் வந்து மயக்க டாக்டர் இருக்கிற இடம், இதெல்லாம் இருக்கிற இடத்துல பிரசவம் ஏற்பட்டுச்சுன்னா ஹை ரிஸ்க் பிரெக்னன்சியை கண்டிப்பா நம்ம வந்து தடுத்து லோ ரிஸ்க் பிரெக்னன்சியா மாத்துறதுக்கான எல்லா வழிகளும் இருக்குது.